Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம சொன்ன மாதிரியே நமக்கு நம்ம நேற்றே என்ன சொன்னாங்க, இது நான் கொடுக்குற நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வின்னிங் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தான் தோணுங்க. ஆனால் அதுதான் வின்னிங் வரப்போகுதுங்க, நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு நான் சொன்னேன். அதுதான் நடந்திருக்கு. நான் கொடுத்த நம்பர் வந்து உங்களுக்கு வின்னிங்க்கு வாய்ப்பே இல்லாத நம்பர் மாதிரி தான் தெரியும். ஆனால் அதுதான் வின்னிங் நம்பர் வந்துச்சு பாருங்கள். 7 G, அதாவது 207 சூப்பராக வந்துருச்சு. இதுலேயே நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வின்னிங் வரும். இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு அப்படி தான் தெரியும். ஆனால் நமக்கு இது ஒரு ஃபுல் டிஜிட் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதுதான் நடந்திருக்குங்க பாருங்கள். நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக இதுதான் வரணும், இது தாண்டி வர எதுவும் வராது. பார்க்குறதுக்கு உங்களுக்கு இதெல்லாம் ஒரு நம்பர் மாதிரியே தெரியாதுங்க. ஆனால் இதுதான் வின்னிங் நம்பராக வரும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்பணும். நம்மளுடைய கணக்கை நம்பணும், நம்மளுடைய மெத்தட்ஸை நம்பணும். சூப்பராக வந்துச்சு, நல்ல வின்னிங் தான். சரிங்களா? இந்த நேற்று அப்படி தான், நேற்று ஒரு சூப்பரான வின்னிங் கொடுத்தா இன்றைக்கி நமக்கு ஒரு நல்ல வின்னிங் தான். சரிங்களா? இன்றைக்கி ஃபுல் டிஜிட்டுமே நம்ம கொடுத்துருக்கோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். இன்றைக்கி நம்ம இதில் மட்டும் கொடுத்தோம்னா இல்லை, ஆல் போர்டுலேயும் நம்ம இன்றைக்கி அதை தான் கொடுத்துருக்குறோம். பாருங்கள், நல்லாவே தெரியும். இன்றைக்கி ஆல் போர்டு நம்பர்லேயும் நம்ம என்ன கொடுத்தோன்னா 0 7 3 7 1 இதுக்குள்ளே வந்துடும். நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்கிறத நம்ம திரும்ப திரும்ப சொன்னோம். லாஸ்ட்டுக்கு ஒரு செட்டு வச்சுருந்தா கூட இன்றைக்கி நீங்கள் ஃபுல் டிஜிட் அடிச்சிருக்கலாம். யார் கொடுக்குறாங்கன்னு தெரியல. நான் உங்களுக்கு ஃபுல் டிஜிட் உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே கொடுத்துருக்குறேன். போட்டிருந்தீங்கன்னா கட்டாயமாக இன்றைக்கி ஒரு ஃபுல் டிஜிட் அடிச்சிருக்கலாம். வேறு எந்த நம்பரும் நான் மாற்றி கொடுக்கல, கரெக்டாக இதே எக்ஸாக்ட் நம்பர் தான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நேற்று கொடுத்ததும் ஆகட்டும், இல்லை தொடர்ந்து நேற்று கொடுத்ததும் அப்படி தான் கொடுத்தோம். இன்றைக்கி காலையில் கொடுத்ததும் நம்ம மாற்றி கொடுத்தோமானா இல்லை, அதே நம்பர் தான் நம்ம திரும்ப கொடுத்துருக்கோம். என்ன காரணம்னா எனக்கு அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, வேறு எந்த நம்பரும் இல்லை. பாருங்கள், நம்ம மாற்றி கொடுத்துருக்கோமானா இல்லை. பாருங்கள், இதே என்ன கொடுத்துருக்கோம், 3 1 0 7. ஓகேங்களா? அதே மாதிரி இன்றைக்கி காலையில் கொடுத்த ஆல் போர்டு நம்பர், அதாவது லைவில் கொடுத்தப்ப நான் என்ன சொன்னேன், 1 0 3 7 அவ்வளோ தான் வரும். இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, வேறு எதுவும் வராது. நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அது வின்னிங் நம்பரானே தோணாது. ஆனால் இருந்தாலும் அதுதான் வின்னிங் நம்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு அப்படின்னா தோணுன்னா, அது நீங்கள் வேணால் பாருங்களேன், இதெல்லாம் ஒரு நம்பரா, இதெல்லாம் ஒரு வின்னிங் நம்பரா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இதுதான் வரும், இதுதான் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லணும். ஏன்னா ஒரு நம்பரை நம்ம பார்க்கும்போது நீங்கள் பார்க்குற மாதிரி நான் பார்க்க மாட்டேன், வேறு மாதிரி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து சும்மா பார்த்தா வேறு நம்பராக பார்க்குறீங்க. ஆனால் நீங்கள் ஒரு நம்பர் வந்துச்சுன்னா அந்த மெயினில் என்னென்ன நம்பர், இதுக்கு என்ன நம்பர் ஆல்டர்னேட்டாக இருக்கும், என்ன நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம மெயினில் பார்ப்போம், அவ்வளோதான். இப்போ ஒரு நம்பரை நம்ம அடிச்சிட்டாங்க ரிசல்ட்டுன்னா அந்த ரிசல்ட்டை நம்ம எப்படி நாளைக்கு இதை லீக் அவுட் பண்ணி நம்ம எப்படி வின்னிங் கொடுக்குறது அப்படிங்கிற தாட்டு தான் எனக்கு அதிகமாக இருக்கும். அதுதான் அந்த தாட்டு தான் நமக்கு இங்கே வேலை செஞ்சு சூப்பராக வருது. பட் அப்படி இருந்து ஒவ்வொரு ட்ராவை நம்ம ஏமாற்றிட்டு வின்னிங் போயிடுது. சரிங்களா? பட் இருந்தாலும் நம்ம இன்னும் ட்ரை பண்ணுவோம், ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம். சரிங்களா? வாழ்க்கையில் முயற்சிங்கிறது மிகப்பெரிய வெற்றி தான். திரும்ப திரும்ப முயற்சி பண்ணிகிட்டே இருந்தால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். சரியா? இப்போ நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு யாருடைய குழுக்கள்னா நாளைக்கு பம்பருடைய குழுக்கள் இருக்குது. பம்பருடைய குழுக்கள் தான் இருக்குது நாளைக்கு 22. இதில் வந்து நமக்கு பூஜா பம்பருடைய குழுக்கள் இருக்குது. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான நம்பர்கள் நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் மேக்ஸிமம் வந்து நாளைக்கு ரிப்பீட்டட் நம்பர் கூட கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. நீங்கள் ஏதாவது கணக்கில் வருதுன்னா பாருங்கள். ஏன்னா நாளைக்கு வந்து எனக்கு டோட்டலாகவே நான் மாற்றி கொண்டு வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து வந்த நம்பருக்கு இது வரைக்கும் நான் உங்களுக்கு கொடுக்காத நம்பர் தான் நாளைக்கு நமக்கு வரப்போகுது. ஏன்னா நம்ம இது வரைக்கும் இப்போ நீங்கள் இப்போ பார்த்துருக்கீங்களே இந்த ஆட்டம், இந்த ஆட்டத்தில் இல்லாத நம்பராக தான் நம்ம நாளைக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கில் நீங்கள் ஏதாவது நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். ஏன்னா என்றைக்குமே வந்து பம்பரை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டட் நம்பர் தான் நமக்கு அதிகமாக கொடுப்பாங்க. அப்படி இப்போ ரிப்பீட்டட் நம்பர் கொடுக்குறக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். பொதுவாக வந்து பம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேக்ஸிமம் வந்து நமக்கு ரிப்பீட்டட் நம்பர் தான் கொடுப்பாங்க. அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொண்டு வரோம். ஏன்னா டோட்டலாகவே நமக்கு எக்ஸாக்டான வேறு மாதிரியான மெத்தட்ஸ், வேறு மாதிரியான நம்பர் தான் எப்பயுமே பம்பரை பொறுத்த வரைக்கும் இருக்கும். அதுலேயும் வந்து நமக்கு 106வது பூஜாவுடைய பம்பர், பூஜா பம்பரில் 22ஆம் தேதி நாளைக்கு எத்தனை மணிக்கான உங்களுக்கு என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். எப்போயுமே பம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு தனி மெத்தடுன்னு சொல்லிட்டோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து 132ன்னு ஒரு நம்பர் ஆடினாங்க. அதுக்கப்புறம் 572ன்னு ஒன்று ஆடினாங்க. அதுக்கப்புறம் 825ன்னு ஒன்று ஆடிட்டாங்க. இதில் என்னங்க ரிப்பீட் நம்பர்னா ரெண்டாம் நம்பர் தான் ரிப்பீட் நம்பர். தொடர்ந்து ரெண்டாம் நம்பர் வந்துகிட்டே இருக்கான். தொடர்ந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. எப்பயுமே பம்பரை பொறுத்த வரைக்கும் இதுதான் வந்து அந்த அந்த ட்ராவில் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். இது மாதிரி தான் நமக்கு எப்பயுமே ஆடுவாங்க. பட் இந்த மாதிரி எதுவும் நீங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாங்கிறத சொல்கிறேன். சரியா? ரிப்பீட்டட் நம்பர் தான் எப்பயுமே பம்பருக்கு கொஞ்சம் சூட்டபுளாக இருக்கக்கூடிய நம்பராக இருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். பம்பர் சார்ட் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் அதில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நிறைய விஷயங்கள் அதில் புரியும். ஏன்னா பம்பரை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து நமக்கு இதுதான் ஆடுவாங்க. அது போக இந்த மாதிரி பெரிய பம்பர் வந்துச்சுன்னா டபுள்ஸ் ஆடுவாங்க, அவ்வளோதான். இந்த ரெண்டு கான்சிக்வன்ஸ் தான் நடக்கும், வேறு எதுவும் நடக்காது. அதனால தான் நம்ம ஒவ்வொரு பம்பர் வரப்போய் நம்ம சொல்கிறோம் இந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரியான மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க, இந்த மாதிரி மெத்தட்ஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இந்த அளவுக்கு நம்ம ரெகுலராக வரக்கூடிய ட்ரா அளவுக்கு நமக்கு அதில் வின்னிங் எடுக்க முடியுமா? ஓரளவுக்கு மேட்ச் பண்ணலாம். பட் இருந்தாலும் நம்ம ரிப்பீட் நம்பரை மட்டுமே கால்குலேட் பண்ணி நம்ம எடுத்துட முடியும். சரியா? அப்போ நமக்கு அதை மட்டும் பேச வச்சு நம்ம கொண்டு வரோம். போன வாட்டி அடிக்கப்பட்டது 825 ஆடுனாங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னங்க கிடச்சிது அப்படின்னு கேட்டிங்கன்னா 128 அப்படின்னு கிடச்சிது. 128 அப்படின்னு கிடச்சிது. அப்போது நமக்கு அதே மாதிரி அந்த பம்பரோட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 825 அப்படிங்கிற நம்பர் இருந்துச்சு இல்லையா? 825 அப்படிங்கிற நம்பர் இருந்துச்சு. அப்போ அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் உங்களுக்கு கொண்டு வரோம். அதே போல் நமக்கு இந்த ட்ரா நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்னங்க 370. சரியா? இது டோட்டலாக வேற இல்லை, 370ன்னு ஆடினாங்க. சரியா? இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அது போக இன்றைக்கி வந்து 106. சரியா? இப்போ இதுதான் வந்து நமக்கு வின்னிங் நம்பராக இருக்குது. இதுதான் வந்து ட்ரா நம்பராக இருக்குது. இந்த ட்ரா நம்பரை மேட்சாக வச்சு தான் இப்போ நாளைக்கான வின்னிங் நம்பர் நம்ம இப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். எனக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. சரியா? எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கு. பம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னங்க கொடுக்கலாம்னா ஓரளவுக்கு நம்ம தான் சொல்ல முடியும். நீங்கள் ரொம்ப இப்போ இந்த ட்ராவல் எடுத்த மாதிரிலாம் ரொம்ப டிஃப்பாக போய் எடுக்க முடியுமான்னு முடியாது, டீப்பாக போய் எடுக்க முடியுமான்னு எடுக்க முடியாது. காரணம் என்னென்னா இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு நம்பர் போன வாட்டி அடிக்கப்பட்ட அந்த நம்பரை பேஸை வச்சு மட்டும்தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். சரியா? அப்போ 106வது ட்ரா. சரிங்களா? இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இப்போ நாளைக்கு மேக்ஸிமம் ஆடுனா என்ன நம்பர் ஆடலாம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டு 9 நம்பர் பார்த்தீங்களா, வித்தியாசமான நம்பர் வருது பார்த்தீங்கன்னா. அதான் நான் சொல்கிறேன், நான் எப்பயுமே இந்த பம்பருக்கு மட்டும் நமக்கு டோட்டலாகவே மாறி வரும். சரிங்களா? அப்போ 3க்கு 9ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. யாருக்காச்சும் 3ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பரு டோட்டலாக மாறுதான்னு பாருங்கள். ஏன்னா இது வந்து நம்ம ஆர்டினரி கணக்கும் கொண்டு வரும், அது போக தாண்டி நமக்கு பம்பருடைய ஒரு சில கணக்குகள் இதில் மேட்ச் ஆகுது. சரியா? அதனால் கொடுக்குறோம். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். 7ஆம் நம்பரும் நமக்கு டிஃபிகலாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திரும்ப நாளைக்கு ஒரு 7ஆம் நம்பர் கொடுக்கலாம் இல்லையா? கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி 7ஆம் நம்பர் கொடுத்தாங்க, நம்ம அதான் சொன்னோம் 7ஆம் நம்பர் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி வந்துச்சு. நமக்கு இன்றைக்கி 3 நம்பருமே வந்துருச்சு, அவ்வளோதான். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னா ஒரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு திரும்ப ரிட்டன் அடிக்கலாம். 7க்கு 3ன்னு திரும்ப ரிட்டன் அடிக்கலாம். ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை தாண்டி வருதுன்னா அந்த இடத்துல வந்து எனக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு திரும்ப வந்து எனக்கு சி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த மாதிரி தெரிஞ்சுது. பட் பாருங்கள், அது மாதிரி வருதுன்னா அந்த நம்ம ரிப்பீட்டட் நம்பர் தான் நம்ம திரும்ப சொன்னோம் இல்லையா? 825 போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட், போன பம்பரில் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, அதை இது மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அதையும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்கிற. சரியா? என்ன சொல்கிறேன்னா எப்பயுமே டியரை பொறுத்த பம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன பண்ணுவாங்க, ரிப்பீட்டட் நம்பர் தான் பேஸ்ட்டாக கொடுப்பாங்க. அதுதான் நான் சொல்கிறேன். சரியா? வருதான்றதையும் பார்த்துங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கலாம். அடுத்து நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 7க்கு இன்னொரு நம்பர் என்னென்னா 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். 7க்கு 4ங்கிறது எக்ஸாக்ட் மேட்சிங் தான். அது மாதிரி எதுவும் வருதான்னு பாருங்கள். 90 நான் நினைக்கிறேன் கொஞ்சம் இதை விட பெரிய நம்பருக்கான ஆட்டம் தான் வரணும்னு எதிர்பார்க்குறேன். நான் 94 அப்படிங்கிற மாதிரி ஏதோ மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி சம்திங் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. நான் போட்ட வரைக்கும் அது மாதிரி ஏதாவது இருக்கான்றதையும் பாருங்கள். 94 சம்திங் மாதிரி ஏதாவது தெரியுதா? 930, 942, 900 இந்த மாதிரி மெத்தட்ஸ் ஏதாவது பெரிய நம்பரில் கொஞ்சம் முயற்சி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா பம்பரை கொஞ்சம் என்டையர் டிஃப்ரெண்ட்டான நம்பரை எதிர்பார்க்குறேன் நான் நாளைக்கு. ஏன்னா அப்படி தான் ஆடணும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குதான்னு பாருங்கள். அது மாதிரி மேட்சாக இருக்கும். 100% வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணலாம், வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பரில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். அது மாதிரி நாளைக்கு பம்பரு பாப்பா என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணி உங்களுக்கு ஆள் போர்டு கொண்டு வந்து கொடுக்குறேன். நாளைக்கு நீங்கள் யாராவது வரதா வாங்க, ஆள் போர்டை வந்து நீங்கள் பார்க்குறதா பாருங்கள். நாளைக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குறேன். சரியா? எஃபெக்டிவாக போட்டு கொண்டு வந்து கொடுப்பேன். கண்டிப்பாக மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணுங்கள். சரியா? அடுத்து 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதில் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இதில் திரும்ப வந்து இந்த 1ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கில். பட் நாளைக்கு 0 வருமா அப்படின்னு கேட்டால் எனக்கு 0 வந்து இன்றைக்கி வந்து ட்ரா நம்பர்லேயே வந்து 106 ட்ரா நம்பர் கிடச்சிருக்கு. ட்ரா நம்பர் ஒட்டி வைக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு தெரியல. ஏன்னா போன வாட்டி வந்து நமக்கு வச்சாங்க, ட்ரா நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணி தான் வச்சாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா போன வாட்டி வந்து 105வது ட்ரா போயிருந்தது. அப்போ வந்து 5ஆம் நம்பர் இங்கே வந்து நமக்கு ட்ரா நம்பர்லேருந்து மேட்ச் பண்ணி வச்சாங்க. அது மாதிரி நமக்கு இன்றைக்கி வந்து 5ஆம் நம்பர் வைக்கிறாங்களோ இல்லையோ 6ஆம் நம்பர் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. 6ஆம் நம்பர் எங்கேயாச்சும் ஒரு பக்கம் கொண்டு வந்து வச்சுருவாங்க. ஏன்னா எப்பயுமே ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் எடுத்துகிட்டு வந்து வருவாங்க. அது மாதிரி ஏதாவது ஆடுறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் கிடைக்குங்கிறதுனால நம்ம சொல்கிறோம். இருக்குதான்றதையும் பாருங்கள், இருந்தால் கூட எடுத்துக்கங்க. சரியா? ப்ளஸ் வந்து நமக்கு 6ஆம் நம்பர். ஏன் 6ஆம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச எங்கேயாச்சும் ஒரு இடத்துல 6ஆம் நம்பரு, இந்த 2ஆம் நம்பர், 1ஆம் நம்பர் இந்த மாதிரி நம்பர்கள்லாம் மேட்ச் பண்ணி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பம்பர். நம்ம திரும்ப சொல்கிறோம், இது நார்மல் ட்ரா கிடையாது, இது நம்முடைய பம்பர் ட்ரா. சரிங்களா? நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இதில் ஆட முடியாது. ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ண முடியுமே தவிர ரொம்ப நம்ம டிஃபிகல்ட்டாக போய் இங்கே எடுக்கணும்னா ரொம்ப டெப்த்தாலாம் போய் எடுக்க முடியாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் 3ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். 6ஆம் நம்பர் ஒரு 1 இது வரணும் இல்லை அது வரணும், இது மாதிரி தான் எனக்கு மேட்ச் ஆகுது. இதில் இந்த 9ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கும் இதை தாண்டி வந்தால். சரியா? இதுக்குள்ளேயே வந்து மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம். எனக்கு இன்னும் கூட நமக்கு இன்னும் டீப்பாக போகணும் அப்படின்னு நம்ம எடுக்க முடியும். பார்க்கலாம் நாளைக்கு. எனக்கு இப்போதைக்கு இந்த ட்ரா நம்பர் ஒட்டின மாதிரியே தான் நம்பர் கொடுத்துருக்கேன். பட் இந்த 941, 942 இதெல்லாம் நாளைக்கு இன்னும் கூட ஆள் போடுறது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னையை பொறுத்த வரைக்கும் நமக்கு சூப்பராக வின்னிங் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி நமக்கு ஒரு அருமையான வின்னிங் கிடச்சிது, ஃபுல் டிஜிட் கிடச்சிது. கண்டிப்பாக நாளைக்கு ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்பு இருக்கும். இன்னும் கூட நிறைய தேடுதல் வேட்டையில் இறங்கி நம்ம கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்குறேன். முயற்சி பண்ணி பாருங்கள்.